ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் சிவவாக்கியார் அருளிய துல்லிய ஆசினுள் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. வணங்கி வரும் தலைமுறைகள் வள்ளலாக வரம் பெற வேண்டி இணங்கி ஞானம் அருளுகின்ற ஏழாம் படை வீடு படைத்த ஞானியே, ஞானியே ஆறுமுக அரங்கனே, ஞானமதில் உன் பெருமை கூறி இனிமைப்பட சோபகிருது கலைத்திங்கள் இருமான் சூழ திகதி குசன் வாரம். சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி மூணாம் நாள் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. வாரம் அதில் துல்லிய ஆசிதனை வழங்குவேன் சிவவாக்கியரும் சோரமில்லா ஞானவான்கள் படை ஜெகமெல்லாம் உருவாக உரைப்பேன். உரைக்கவே ஓங்கார ஞான சபை உலகை மாற்றும் விதமாக குறைவில்லா தரும சக்தியோடும் குருமார்கள் ஆசியோடும் இயங்கி வர வருகவே உலகோர் பிரணவ குடிலில் வாசம் செய்தாலே போதுமப்பா. தரும சிந்தையாக ஆற்றல் பரவி தன்னார்வ தொண்டர்களாக மாறும் மாறும் மகா சக்தி நிலை கூடி மகான் அரங்கன் பார்வைப்பட ஆறுமுக கடவுளை வழிபட்டு அடைகின்ற வல்லமையும் வரமாக வரமாக கிட்டி உலகோர் வாழ்க்கை நெறி வள்ளல் நெறியே என தரமாக அறமாக உணர்ந்து தெளிந்துமே தொடர நேரும். நேர்மைப்பட அன்னதான சேவையை நில உலக பசிப்பினி அகலும்படி பெருமளவில் செய்து வருக. பேரிடரே அகலும் வில விலகி ஓடும் ஓடவே எங்கும் தீவினை ஒழிந்து ஓங்காரன் வெளிப்பட உலகினில் சுடராக பரவி முருகப்பெருமானும் சுத்த நெறி ஏற்ற மக்களுக்கு மக்களுக்கு காட்சிதனை தந்து மரணம் மறுமை வெல்லும்படி ஆக்கமுடன் பூரணத்துவம் கூடி அனைவரும் ஞானிகளாவார். ஆகவே உலகம் எங்கிலுமே அரங்கமகான் ஞான படை மிகுந்துமே உலக மாற்றம் நிகழும். மொழிந்திட்ட துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.